தேர்தல் பிரச்சாரத்திற்கு போனாலே இந்த திமுக காரங்களை பொதுமக்கள் விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. தமிழக மக்கள் திமுக மேல பயங்கரமா வெறுப்போட இருக்காங்க, பயங்கர காண்டா இருக்காங்க. எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த முறை திமுக மீது வெறுப்பின் உச்சத்துல தமிழக மக்கள் இருக்காங்க. இதெல்லாம் போதாதுன்னு நம்முடைய தினமலர்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தூபம் போடுற மாதிரியான பல காரியங்களை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதையும் பார்த்துடலாம். அடுத்து விசிகா தலைவர் திருமா இருக்கார் இல்லையா, அவரு மத வெறிய மத கலவரத்தை தூண்டுற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. இப்ப அவர் ஏதோ கோவிலுக்கெல்லாம் போற மாதிரியும் பெரிய பக்திமான் மாதிரியும் சனாதனவாதிகளிடம் அப்படியே சரணடைஞ்ச மாதிரி எல்லாம் நடிச்சிட்டு இருக்காரு இல்லையா. இதே திருமா அவர்கள் சில மாசத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் பேசியிருக்காரு அதை எல்லாத்தையுமே பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
ஒரு பகுதி ஏர்வாடி. திமுக என்ன செஞ்சிச்சு இஸ்லாமியர்களுக்கு? நான் சொல்லட்டுமா? தமிழகத்தினுடைய சட்டமன்றத்திற்குள்ள இஸ்லாமியர்களை முதல் முதலாக இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொன்னவர் கலைஞர் கருணாநிதி. சட்டமன்றத்தினுடைய குறிப்பு இருக்கு, யாரும் மறுக்க முடியாது. சிறுபான்மையின் பாதுகாவலர் சொல்றீங்க, வெக்கமா இல்ல? என்ன செஞ்சிட்ட இஸ்லாமியனுக்கு நீ? எது ஒண்ணுமே செய்யல, எது ஒண்ணும் செய்யல. இருந்தாலும் பீத்திக்கிற சிறுபான்மை பாதுகாவலர், சிறுபான்மை பாதுகாவலர்.
இந்த தேர்தல் பிரச்சாரத்துல திமுக கவுன்சிலர்கள், திமுக எம்எல்ஏக்கள், திமுக எம்பிக்கள், திமுக அமைச்சர்கள், ஏன் திமுக தலைவர் தமிழகத்துடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே இந்த பிரச்சாரத்துக்கு போனாலும் மக்கள் முற்றுகையிடுறாங்க, அவங்கள பிளாக் பண்றாங்க, அவங்களுக்கு எதிரான கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க, நறுக்குன்னு பல கேள்விகளை கேட்கறாங்க. திமுகவுடைய எதிர்ப்பு அலையானது இந்த முறை பயங்கரமாவே கிளம்பி இருக்கு. இவங்க ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் தான் ஆயிருக்கு. பட் இந்த 3 வருஷத்துல கடுமையான எதிர்ப்புகளை இவங்க சம்பாதிச்சிருக்காங்க. மக்களிடத்துல அதிருப்தியானது பயங்கரமாவே இருக்கு. இவங்க எங்கெங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போறாங்களோ அந்த இடங்களெல்லாம் இவங்களுக்கு எதிரான விஷயங்கள் தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. நாமளும் தொடர்ந்து பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இங்க எம்பிக்கள் அவங்களுடைய தொகுதிகளுக்கு போய் பிரச்சாரம் பண்ணா அந்த எம்பிக்களுக்கு எதிராக கேள்வி கேட்கறாங்க. இந்த தொகுதிக்கு நீங்க என்ன பண்ணீங்க, தேர்தல் காலகட்டத்துல மட்டும் வரீங்க, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பக்கமே நீங்க வரமாட்டேன்றீங்க, நீங்க இங்கதான் இருக்கீங்களா எங்க இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியல, உங்களுக்கு எதுக்கு நாங்க ஓட்டு பண்ணோம் அப்படி மாதிரிலாம் பேசுறாங்க. திமுக அமைச்சர்கள் திமுக எம்பிகளுக்கு ஆதரவாக ஓட்டு கேட்க வந்தாங்கன்னா அவங்களையும் பயங்கரமா கேள்விகள் கேட்கறாங்க. எம்எல்ஏக்கள், திமுக எம்எல்ஏக்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தாலும் நீங்க இவ்வளவு நாள் எங்க போயிருந்தீங்க, இந்த பக்கமே நீங்க வரலையே, மழை வெள்ளம் புயல்லாம் வரும்போது கூட உங்களை ஆளையே காணுமே அப்படிங்கிற மாதிரி அந்த தொகுதி மக்கள் பயங்கரமா கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை மாதிரி பிரச்சாரத்திற்காக போயிருந்தாரு. அப்போ ஒரு பெண்மணி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வழிமறைச்சு சில விஷயங்கள்லாம் கேட்டிருந்தாங்க. இந்த அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் தரோம்னு சொல்லி ஒரு வாக்குறுதி ஒன்று கொடுத்திருந்தாங்க இல்லையா 2021 தேர்தல் காலகட்டத்துல. ஆனா அவங்க இப்பதான் அந்த விஷயத்த பண்ணாங்க. ஆனாலும் ஃபுல்ஃபில்லா பண்ணாங்களா? கிடையாது. ஏகப்பட்ட கிரைட்டீரியா வச்சு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்தான் மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டாங்க. அது குறித்து அந்த பெண்மணி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்டயே கேள்வியா கேட்டிருந்தாங்க. அதுக்கும் முதல்வர் அவர்கள் பதில் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் பயங்கர வைரலா போயிட்டு இருந்தது. இந்த விவகாரம்லாம் போதாதுன்னு நம்முடைய தினமலர்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தூபம் போடுற மாதிரியான காரியங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஐ மீன் திமுக எங்கெங்கெல்லாம் பல்ப் வாங்குறாங்களோ அந்த விவகாரத்தை பயங்கரமா அவங்க செய்திகளா போட்டு தள்ளுறாங்க. நியூஸ் கார்டா போடுறாங்க, ஷார்ட்ஸா போடுறாங்க, ரீல்ஸா போடுறாங்க, செய்தியா போடுறாங்க, வாய்ஸ் ஓவரா போடுறாங்க. தொடர்ந்து தினமலர்காரங்க சம்பவம் மேல சம்பவமா செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி தினமலர்காரங்க செஞ்ச ஒரு தரமான சம்பவத்தை தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்க சைட்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுற, தயவு செய்து பாருங்க.
பிரச்சாரத்திற்கு வரும் தலைவர்கள் வேட்பாளர்களை பார்க்கவும் அவர்களின் பேச்சை கேட்கவும் மக்கள் திரளுவர். கூட்டத்தை கண்டதும் பேச்சாளர்களுக்கு உற்சாகம் பிறக்கும். எங்களுக்கு ஓட்டளித்தால் ஊரில் பாலாறும் தேனாரும் ஓடுமென தேனொழுக பேசுவர். மக்களும் கைதட்டி ஆரவாரம் செய்வர். இதெல்லாம் அந்த காலம். இப்போது எல்லாமே ஏற்குமாறாக நடக்கிறது. பிரச்சாரத்திற்கு செல்வோர் யாராக இருந்தாலும், ஏன் முதல்வராக இருந்தாலும் கூட மக்கள் நேருக்கு நேர் கேள்வி கேட்கின்றனர்.
நாங்க வாக்குரிமை போடுறோம், ஓட்டு போட முடியுங்கய்யா. ரோட்ல தான் உட்காந்து வியாபாரம் பண்றேன். அதுதான் தெரியலங்கய்யா. சரிங்க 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 ஐயா. எங்க வீட்டுல கவர்மெண்ட் எம்ப்ளாயி. நான் சொல்றேன், அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கைன்னா எனக்கு வேண்டாமாங்க ஐயா. இல்ல இல்ல, அவர் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும், எனக்கு பதிலாக அவர் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கை அப்படின்னா எனக்கு வேண்டாங்க ஐயா.
கேள்விகளால் துளைத்தெடுக்கும் மக்களை சமாளிக்க முடியாமல் பிரச்சாரத்தை பாதியில் முடிக்கும் நிலைக்கு ஆளாகின்றனர். அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என கூறிவிட்டு தகுதியுள்ளோருக்கு மட்டும்தான் பணம் என ஆளும் தரப்பினர் கூறிவிட்டனர். இதை முதல்வரிடம் நேருக்கு நேர் கேள்வி எழுப்பிய பெண்மணிக்கு எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. தேர்தல் முடிந்ததும் அனைவருக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என ஓட்டு கேட்டு போன மொத்த பேரும் கோரசாக கூறி நழுவிய காட்சி சோசியல் மீடியாவை வட்டமிடுகின்ற வேட்பாளர்களும் பல இடங்களில் தடுமாறுகின்றனர். வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி எண்ணூர் தாழங்குப்பம் சந்திப்பில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது திமுக கவுன்சிலர் சிவக்குமார் எங்கள் பகுதிக்கு எதுவும் செய்யவில்லை என அப்பகுதி பெண்கள் வாக்குவாதம் செய்தனர். இதேபோல் தமிழகம் முழுவதும் பொதுமக்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் வேட்பாளர்கள், தலைவர்கள் பிரச்சாரத்தில் திணறி வருகின்றனர். வேட்பாளர்களும் அமைச்சர்களும் எதிர்ப்புள்ள பகுதியை முன்கூட்டியே அறிந்து அங்கு செல்லாமல் தவிர்க்க துவங்கியுள்ளனர்.
திமுக எம்பி தமிழிசை தங்கப்பாண்டியன் இருக்காங்க இல்லையா, அவங்க இதை மாதிரி பிரச்சாரத்திற்கு போகும்போதும் இதே மாதிரி தான் நடந்தது. அவங்க நடுவுலயே பாத்தீங்கன்னா முடிச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க பயங்கரமா காண்டாயிட்டு இதை மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோச்சிட்டு போனதா இதே தினமலர்காரங்க தான் போட்டிருந்தாங்க. தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்கள், அப்புறம் கலாநிதி அவர்கள், அப்புறம் தயாநிதி மாறன் அவர்கள், அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், அப்புறம் நம்முடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இவங்க எங்கெங்கெல்லாம் போறாங்களோ எல்லா இடங்களுமே அங்க இருந்த மக்கள் இவங்களுக்கு எதிராக தான் பேசி வந்துட்டு இருக்காங்க. நான் சொன்னா பாத்தீங்களா, முதலமைச்சர் அவர்களே தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாலும் ரொம்ப தைரியமா இப்போ மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த காலம் மாதிரி கிடையாது. இப்போ மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது முன்னெல்லாம் பெருசா கேள்விகள்லாம் கேட்கவே மாட்டாங்க. தேர்தல் காலகட்டத்துல கொடுக்குற காசை வாங்கிட்டு அமைதியா இருந்துருவாங்க. எதிர்த்து கேள்விகள்லாம் கேட்டதே கிடையாது. பட் இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே மாறி போச்சு. இப்போ மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளும் தரப்பினரை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாரும் பயப்படுறதே கிடையாது. முதல்வராக இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும் சரி, அமைச்சரா இருந்தாலும் சரி, கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம நேத்து கூட ஒரு வீடியோ ஒன்று பார்த்திருப்போம். கல்லால அடிப்பேன், ஓட்டு கேட்க வரேன்னு சொல்லிட்டு யாராச்சும் வந்தாங்கன்னா கல்லால அடிப்பேன்னு பெண்கள் சொல்லியிருந்தாங்க. பெண்களே இப்ப தைரியமா இறங்கிட்டாங்க. யார் என்னென்னலாம் பாக்குறது கிடையாது. நீங்க சொன்னது இது, ஆனா நீங்க செஞ்சது வேற, எதுக்காக நீங்க செய்யல அப்படிங்கிற மாதிரி பெண்கள் ரொம்ப ரொம்ப தைரியமாவே கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே மிகப்பெரிய முன்னேற்றம் தான். இதே மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது கண்டிப்பா இந்த திராவிட சித்தாந்தமானது கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிரும். ஏன்னா இவங்களோட வெற்றியே மக்களுக்கு அந்த அவேர்னஸ் வராம பாத்துக்கிட்டது தான். பட் இப்போ எல்லார்கிட்டயுமே ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் மோடி அவர்கள் தான். இந்த நெட்டுக்கான காசெல்லாம் கம்மி பண்ணாரு பாத்தீங்களா, அதுக்கப்புறம் தான் இவ்வளவு அவேர்னஸ் மக்கள் கிட்ட வந்திருக்கு. சோ மோடி அவர்கள் அப்போ செஞ்ச விஷயம், 2016 செஞ்ச விஷயம் பாத்தீங்கன்னா இப்போ அது வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. சோசியல் மீடியாவால ஆட்சிக்கு வந்த திமுக இப்போ இந்த சோசியல் மீடியாவாலேயே ஏகப்பட்ட துன்பங்கள் துயரங்கள் பட்டுட்டு வராங்க. உண்மையிலேயே இவங்கெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பாவமா தான் இருக்கு. பட் மக்கள் இந்த அளவு மாறி இருக்காங்கன்னா அதுக்கு மோடி தான் காரணம். மோடி அவர்கள் கொண்டு வந்த இந்த திட்டங்கள் தான் காரணம். அடுத்ததாக 2 சீட்டு விசிகா தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் இப்போ கோயில்களுக்கெல்லாம் போய் பிராமணர்கள் முன்னாடி கையெல்லாம் கட்டிக்கிட்டு சனாதனத்திடம் முழுமையாக சரணாகதி அடைந்து விட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் தேர்தலுக்காக நடிக்கிறார் இல்லையா? ஆனா சில மாசங்களுக்கு முன்னாடிலாம் நம்முடைய திருமாவர்கள் இந்துக்களை குறித்து என்னென்னலாம் பேசியிருக்காரு, இந்து கடவுள்களை குறித்து என்னென்னலாம் பேசியிருக்காரு, இந்து மத நம்பிக்கைகளை குறித்து என்னென்னலாம் இவர் பேசியிருக்காரு. இப்ப அவரை பேச சொல்லுங்களேன். சனாதன தர்மத்தை வேறொருப்போம்னு இப்ப பேச சொல்லுங்களேன். ஸ்ரீராமரை குறித்து அவதூறான கருத்துக்களை பேசியிருந்தார் இல்லையா, இப்ப பேச சொல்லுங்களேன். நடராஜரை குறித்து என்னென்னலாம் பேசியிருந்தாங்க, இப்ப பேச சொல்லுங்களேன். இந்து மத கடவுளை குறித்து என்னென்னலாம் எவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா அருவருப்பாலாம் பேசியிருந்தாங்க, இப்ப பேச சொல்லுங்களேன். மூச்சு விட மாட்டாங்க, வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா இது தேர்தல் காலகட்டம் அப்படிங்கிறதுனால இப்போ இவங்க அமைதியா இருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 4 வருஷம் 10 மாசம் இந்துக்களுக்கு எதிரான விஷயங்கள் மட்டுமே பேசிட்டு இருந்தாங்க. இந்த 2 மாசம் மட்டும் அமைதியா இருப்பாங்க, கப்சிப்புன்னு இருப்பாங்க. எப்படியாச்சும் இந்த மக்களை ஏமாத்தி நாம ஓட்டு வாங்கிடணும். கோவிலுக்கு போவாங்க, மாலை போட்டுப்பாங்க, பொட்டு வச்சுப்பாங்க, உருவ கும்ப மரியாதையை எடுத்துப்பாங்க, அப்புறம் இந்த தீத்தெல்லாம் கொடுத்தா வாங்கிப்பாங்க, சடாரியை வச்சுப்பாங்க, பிராமணர்கள் வந்தாங்கன்னா கை கட்டி நின்று பேசுவாங்க, இவ்வளோ விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனா 4 வருஷம் 10 மாசம் என்ன பண்ணுவாங்க, இந்துக்களை குறித்து, இந்து மத கடவுள்களை குறித்து, இந்து மத நம்பிக்கைகளை குறித்து அவ்வளோ கொச்சையா பேசுவாங்க. சோ இவங்க பயப்படுறது தேர்தல், ஓட்டு, மக்கள் போடக்கூடிய ஓட்டு. அந்த ஓட்டை கொஞ்சம் நீங்க யோசிச்சு போட்டீங்கன்னா 2 மாசம் மட்டும் இது மாதிரி நடிக்கிறார் இல்லையா, இதே மாதிரி 5 வருஷமும் நடிப்பாரு. ஆனா நீங்க பண்ற தப்பே தான் மறுபடியும் மறுபடியும் பண்றீங்க. அதனாலதான் இவங்க 4 வருஷம் 10 மாசம் அதை மாதிரிலாம் பேசிவிட்டு 2 மாசத்துல ஏதோ இந்து மத காவலர்கள் மாதிரி இவங்க நடிச்சிட்டு வராங்க. திரு திருமா அவர்கள் கடந்த காலங்களில் பேசின கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள்லாம் இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அதை ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அதுல ஒரு வீடியோவை நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இந்த சைட்ல அந்த கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து பாருங்க.
ஒரு பாபர் மசூதி இடிக்கப்பட்டால் நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான பாபர் மசூதிகளை உருவாக்குவோம் என்கிற வகையில் நாம் உறுதிமொழி ஏற்க வேண்டிய நாள் இந்த நாள். அந்த பாபர் மசூதியை கட்டியே தீருவோம் என்பது ஒருபுறம் இருந்தாலும், ஏன் பாபர் பெயரில் நாடு முழுவதும் மசூதிகளை கட்டக்கூடாது? கட்டுகிற மசூதிகளுக்கெல்லாம் பாபர் பெயரை ஏன் வைக்கக்கூடாது? எல்லா பாபர் மசூதிகளையும் அவர்கள் இடிப்பார்களா? இடித்துவிட முடியுமா? இனிமேல் கட்டுகிற மசூதிகளுக்கெல்லாம் பாபர் பெயரை சூட்டுங்கள். இஸ்லாமிய சமூகத்திற்கு நான் விடுக்கிற வேண்டுகோள், ஏன் வைக்கக்கூடாது? அந்த இடத்தில் தான் கட்ட வேண்டும் என்பது நமது கொள்கை வைராக்கியம், அது வேறு. அந்த இடத்தில் ராமர் பிறந்தார் என்பதற்கு எந்த சான்றுகளும் இல்லை, சான்றாவணங்களை காட்டுங்கள் என்று நாம் கேட்பதே பொருத்தமற்றதுதான். ஏனென்றால் ராமன் பிறந்திருந்தால் தானே காட்ட முடியும். ஒரு கற்பனை பாத்திரம், அதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே இருந்தாலும் 2000 ஆண்டு காலம்தான் வரலாறு. அவர் ஏதோ 50,000 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்ததாக
இது மாதிரி திருமாவளவன் அவர்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காரு. ராமர் அங்கதான் பிறந்தாருன்னா அதுக்கான ஆதாரத்தை காட்டுங்கன்னு கேட்கறதே ரொம்ப ரொம்ப தவறானது. ஏன்னா ராமர் அங்க பிறக்கவே இல்லை. ராமர் ஒரு கற்பனை கதாபாத்திரம். அவர் அங்க பிறந்திருந்தா தானே அந்த ஆதாரத்தை நம்மளால காட்ட முடியும். அவரு ஒரு கற்பனை கதாபாத்திரம். அதனால நம்ம இது மாதிரிலாம் கேட்கறதே ரொம்ப ரொம்ப தவறானது. அது மட்டும் இல்லாம இதுல இவர் என்ன சொல்றாரு, வரலாறு அப்படிங்கிறது 2000 வருஷம் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. 2000 வருஷம் தான் வரலாறா? எங்க சார் நீங்க படிச்சீங்க? நீங்க 3000 வருஷம் 4000 வருஷம் பழமையான கோயில்கள்லாம் தமிழகத்துல இருக்கு, இந்த பாரத நாட்டுல இருக்கு. சங்ககால இலக்கியங்கள்லாம் கொஞ்சம் எடுத்து பாருங்க. ராமர் பற்றி யார் யாரு என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ராமர் கற்பனை கதாபாத்திரம்னு இவர் சொல்றாரு இல்லையா, எப்பவுமே இவர் இப்படிதான் சொல்லிட்டு இருப்பாரு. ராமர் கற்பனை கதாபாத்திரம், ராமர் பிறக்கவே இல்லை, ராமர் அப்படிங்கிற ஒரு கேரக்டரே கிடையாது, ராமர் கடவுளே கிடையாது, இது மாதிரிலாம் இவங்க பேசுவாங்க. ஆனா ராவணனுடைய வாரிசுகள் நாங்கள். பிரபு ஸ்ரீ ராமர் பிறக்கலையா, ஆனா ராவணன் பிறந்தாராமா, ராவணனை அழிச்சது ஸ்ரீராமர், அதனால நாங்க ஸ்ரீராமருக்கு எதிராக இருக்கிறோம் அப்படி மாதிரி இவங்கள சொல்லுவாங்களாமா. ஒண்ணு ராமர் பிறக்கல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த விஷயத்துல நில்லுங்க. இல்லன்னா ராமர் பிறந்திருக்காரு, ராவணனை ராமர் தான் கொன்னாரு, எங்களுடைய மன்னன் எங்களுடைய முப்பாட்டன் ராவணனை கொன்னதுனால நாங்க ராமருக்கு எதிராக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஸ்டாண்ட்ல நில்லுங்க. இந்த பக்கமும் பேச வேண்டியது, இந்த பக்கமும் பேச வேண்டியது, ரெண்டு பக்கமும் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாக்குற மக்கள் என்ன நினைப்பாங்க?
இதுல திருமா அவர்கள் ராமர் பிறக்கல, ராமர் கற்பனை கதாபாத்திரம், ராமர் அப்படிங்கிற ஒரு கேரக்டரே கிடையாது இப்படிலாம் சொல்றாரு. இவரே தான் இன்னும் பல இடங்கள்ல ராவணின் வாரிசுகள் நாங்களாம் ராவணனுடைய வாரிசுகள், எங்களுடைய திமிரு அப்படிதான் இருக்கும் அப்படி மாதிரிலாம் பேசுறாரு. சரி, நாம இதுல இவர் சொன்ன விஷயங்களை பற்றி பார்க்கலாம். அந்த சர்ச்சைக்குரிய கட்டிடம் பேரு பாபர் மசூதி கிடையாது, பப்ரி மசூதி. அது மன்னர் பாபருடைய மசூதி கிடையாது, அவருக்கு கீழே வேலை பார்த்த ஒரு வேலையாளுடைய மசூதி. இவருக்கு மசூதி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் என்னன்றதே இவருக்கு தெரியல போல. நாடு முழுவதும் மசூதி கட்டி அந்த மசூதிகளுக்கு பாபர் மசூதின்னு பேர் வைங்கன்னு வேற சொல்றாரு. இவர் சொல்லும் போது நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இவர் இது மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது யாரும் பெருசா கையே தட்ட மாட்டாங்க, யாரும் கையே தட்ட மாட்டாங்க. ஏன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும் மசூதி கான்செப்ட் என்னங்கிறது. திருமாவருடைய இந்த ஸ்பீச்சை நீங்க நல்லா பாத்தீங்கன்னா மத வெறிய மத கலவரத்தை தூண்டுற மாதிரி தான் இருக்கும். இவர் இப்படி பேசியிருக்காரு இல்லையா, இதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்றேன், இதுக்கு நான் பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பக்கத்துல இருக்கிறவங்க, இவங்களுக்கு எதிராக அந்த பக்கத்துல இருக்கிறவங்க இவர் பேசின மாதிரியே பேசினாருன்னா என்ன ஆகும், என்ன நடக்கும், இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, எந்த மாதிரியான கருத்துக்கள் இவங்க எல்லாம் சொல்லுவாங்க. இதுல திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருப்பாரு, பிரபு ஸ்ரீராமர் ஒரு கற்பனை கதாபாத்திரம், பிரபு ஸ்ரீராமர் அப்படிங்கிற கேரக்டர் இல்லைன்னு சொல்லியிருப்பாரு. இதுக்கு பதிலடி தரோம்னு அந்த பக்கத்துல இருக்கிறவங்க அவங்களுடைய கடவுள் ஒரு கற்பனை கதாபாத்திரம் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன நடக்கும், இவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க? ஆக்சுவலி அவங்க இது மாதிரிலாம் பேசணும். அவங்க அப்படி பேசிட்டாங்கன்னா அதை வச்சுக்கிட்டு அவங்க எல்லாருமே இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள், அவங்க ஆட்சி பண்ணக்கூடிய இந்த நாட்டுல இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்கள மாதிரியான அரசியல் கட்சி தலைவர்கள் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருப்பாங்க. இஸ்லாமிய நாடுகள்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை விட இந்த நாட்டுல இருக்கக்கூடிய இந்த பாரத இஸ்லாமியர்கள் தான் ரொம்ப அமைதியா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஒரு சில சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் இத மாதிரிலாம் இருக்கிறத கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இத மாதிரி தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் பேசிட்டு வராங்க. இஸ்லாமிய மக்களே, நீங்க மற்ற இஸ்லாமிய நாடுகள்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் எப்படி வாழ்றாங்க, எப்படி அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரி இப்போ 10 வருஷம் மோடி அவர்கள் இந்த பாரத நாட்டை ஆட்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இவருடைய தலைமையில இஸ்லாமியர்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சி அப்போ யூபிஏன்னு இருந்தது. அந்த டைம்ல அவங்க எதை மாதிரியான கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்க, 2019 தேர்தல் காலகட்டத்துல எதை மாதிரியான கருத்துக்கள் மோடி அவர்களுக்கு எதிராக எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இது எல்லாத்தையுமே வச்சு பாருங்க. அவங்க சொன்ன மாதிரி இது வரைக்கும் ஏதாச்சும் நடந்திருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்க. அப்புறம் நீங்களே முடிவு பண்ணுங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க.
Regarding Katchatheevu, DMK and Congress have raised again, BJP has raised.
Congress betrayed Tamil Nadu in every front at that time.
Vaiko பாத்தீங்கன்னா சரியான சம்பவத்தை செஞ்சு விட்டுக்கிறாரு. கச்சத்தீவு குறித்து அந்த நிருபர் கேள்வி கேட்கும்போது இதுக்கெல்லாம் காரணம் காங்கிரஸ் தான், இதுக்கெல்லாம் பின்னாடி காங்கிரஸ் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டு உடைச்சிட்டாரு. இத்தனைக்கும் வைகோ அவர்கள் அந்த கூட்டணியில தான் இருக்காரு. இவரு மூத்த தலைவர் வேற.
அப்படி இருக்கும் பொழுது உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு. இதுக்கெல்லாம் காரணம் காங்கிரஸ் தான், கச்சத்தீவை தாரை வார்த்ததுக்கு காரணம் காங்கிரஸ் தான் அப்படிங்கிறத போட்டு உடைச்சிட்டாரு. அடுத்ததாக இதை பாருங்க. அதுவரை யாரும் என்னை அழைக்க வேண்டாம். என்சிபி டெல்லி விசாரணையை முடித்துவிட்டு சென்னை திரும்பிவிட்டேன். 2-3 நாட்கள் கழித்து உங்களை தொடர்பு கொள்கிறேன். அதுவரை யாரும் என்னை அழைக்க வேண்டாம் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஆடு அமீர் இருக்கார் இல்லையா, அவரு இப்படி ஒரு விஷயத்த சொல்லுகிறாரு. எதுக்கு தேவையில்லாம இது மாதிரியான ஒரு கருத்தை அவர் சொல்லணும்? ஒருவேளை இவரு மத்தவங்களுக்கு கூட்டாளிகளுக்கு சீக்கிரட்டா மெசேஜ் தராரு போலுக்குது. நான் இது மாதிரி விசாரணை எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன், ஒரு 2-3 நாளைக்கு கழிச்சு நானே உங்களை தொடர்பு கொள்றேன், அதற்கு யாரும் என்கிட்ட பேசாதீங்க, ஏன்னா யாரும் ஃபோன் பண்ணி கூப்பிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுகிறார். இதெல்லாம் இந்த பழைய படங்கள்ல பார்த்த மாதிரி இருக்குது. இந்த ஆடு அமீர் அவர்கள் பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது பழைய தமிழ் படங்கள்ல வர மாதிரி தான் இருக்குது. அப்புறம் இங்க வந்து ஆடு அமீரோட போட்டோ தான் இருக்கும். ட்விட்டர்ல இருக்கக்கூடிய சங்கிகள் இந்த செய்தியை கலாயிற மாதிரி அந்த இடத்துல கவுண்டமணி போட்டோ வச்சுட்டு இது மாதிரி ஃபன் பண்ணிருக்கிறாங்க. மற்றபடி அங்க நம்மளுடைய ஆடு அமீர் தான் இருப்பாரு. அடுத்ததாக இதை பாருங்க. அடிச்சார் ஐயா அந்தர்பல்டி திமுக எம்பி ஆர் ராசா. அன்று நீங்கள் ஒன்றை காட்டி இது கடவுள், இது ராமர் என்பீர்கள், பாரத் மாதா கி ஜெய் என்பீர்கள். ஆனால் நாங்கள் ஒருபோதும் ராமரை ஏற்க மாட்டோம், பாரத மாதாவையும் ஏற்க மாட்டோம். ராமருக்கு நாங்கள் எதிரி, இதை எங்கு வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய திமுக எம்பி ஆர் ராசா அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ அவர் என்ன சொல்றாரு? என் மனைவியே தீவிர ராமர் பக்தை தான், வாரத்தில் 3 நாள் விரதம் இருப்பார், இன்றும் என் வீட்டில் பூஜை அறை உள்ளது அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதுனால திரு ஆர் ராசா அவர்கள் இப்படி சொல்லியிருந்தாரு. செய்திக்கு கீழே வந்த காமனான கமெண்ட் பாத்தீங்கன்னா, நம்முடைய ஆர் ராசா அவருடைய மனைவி இறந்துட்டாங்க. அப்போ அவங்கள கிறிஸ்துவ முறைப்படிதான் அந்த பெட்டில எல்லாம் வச்சிருந்தாங்க. அந்த போட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி அவங்க கிறிஸ்துவரா இருக்காங்க, கிறிஸ்துவத்தை நீங்க ஃபாலோ பண்றீங்க, அப்படி இருக்கும்பொழுது எப்படி அவங்க ராமர் பக்தியா இருப்பாங்க, விரதமா இருப்பாங்க அப்படிங்கிற கேள்விகள் இந்த நெட்டிசன்கள் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. நெட்டிசன்கள் இது மாதிரி கேட்கறாங்க. நம்முடைய ஆர் ராசா அவர்கள் என்னுடைய மனைவி தீவிர ராமர் பக்தை அப்படி மாதிரிலாம் சொல்றாரு, எது உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்போ ஒரு மாதிரி பேசியிருந்தாரு, இப்போ தேர்தல் டைம்ன்றதுனால இப்படி பேசுறாரு. இதெல்லாம் தேர்தலுக்காக இவர் இப்படி பேசுறாருன்னு சொல்றதை விட வேற என்னத்த சொல்றது, எலெக்ஷனுக்காக அப்பட்டமா இது மாதிரியான டிராமாக்கள் இவங்க போடுறாங்க, மத்தபடி வேற எதுவுமே கிடையாது. ஸோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.